வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி, அதுதான் நம்முடைய தமிழ் குடிங்க. இந்த உலகத்துல முதல் முதலில் தோன்றிய மொழி அப்படின்னா அது தமிழ் மொழி. முதல் முதலில் தோன்றிய மனிதர்கள் அப்படின்னா அது தமிழர்கள் தான் அப்படின்னு நம்ம இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இத சாதாரணமா நாம ஒன்னும் சொல்ல கிடையாதுங்க. இல்ல பாருங்க, நம்முடைய உயிருக்கும் நிகரான முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா இருக்காரு பாத்தீங்களா? அவரு ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு தன்னுடைய வலைத்தளத்துல, சமூக வலைத்தளத்துல ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கிறார். என்னன்னா, கீழடியில இருக்கக்கூடிய அந்த கட்டிடங்களும் பழங்கால பொருட்களும் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் தொடங்கி கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை இருக்கக்கூடிய இந்த மக்களினுடைய வாழ்விடங்கள் அந்த இடத்துல இருந்ததற்கான சான்றுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் கிடையாதுங்க, சதுரம், செவ்வகம், நீள் சதுரம் கட்டிடங்கள், இந்த மாதிரி வடிவிலான கட்டிடங்கள் அங்க அமைக்கப்பட்டிருக்குது. இதுல வடக்கு தெற்கு மாதிரியான அந்த வாசக்கால்கள் வச்சு கட்டிடங்கள் அந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்குது. இங்க அழகியான வேலைப்பாடுகளோடு கூடிய கருப்பு சிகப்பு பானைகள் பயன்பாட்டுல இருந்திருக்குது. இங்க சுடு செங்கற்களால உற்பத்தி செய்யப்பட்ட தட்டுகள், குவளைகள் அந்த இடத்துல கிடைக்கு கிடைச்சிருக்குதுங்க. இங்க தந்தம், செம்பு, இரும்பு ஆகியவை பயன்பாட்டுல இருந்திருக்கு. பாருங்க, இந்த இரும்பை கண்டுபிடித்தவன் நம்முடைய தமிழன் அப்படிங்கிறதுக்காக இதை விட மிகப்பெரிய சான்று நமக்கு தேவையே கிடையாதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இதை எத்தனை வருடங்களுக்கு முன்பே நாம பயன்படுத்தி இருக்கோம் அப்படின்னு ஆய்வுல சொல்லுது. சும்மா கிடையாதுங்க. இந்த அகழாய்வுல மொத்தம் ஐயாயிரத்தி முன்னூறு பொருட்கள் இது வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கு. இங்க சிந்து சமவெளி நாகரிகத்தை மாதிரி எங்கேயும் ஒரு நகர்ப்புறம் இருந்ததற்கான சான்றுகள், தடயங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் மேற்கொண்ட அந்த ஆய்வுகள்லயே சிறந்தது அப்படின்னா இந்த கீழடி அகழாய்வு அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இந்த அளவிற்கு நம்முடைய தமிழரினுடைய பெருமை உலக நாடுகள் மத்தியில பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையில இன்னமும் நம்மளுடைய தமிழர்கள் தான் நம்முடைய இந்த உலகத்துல மூத்த மொழி தமிழ் மொழி, தமிழர்கள் தான் முன்னோடிகள் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட சான்றுகள் இருக்கு. இந்த இந்த அளவுக்கு சாதாரணமா இந்த சான்றுகளை ஒன்னும் நாம வந்து கொண்டு வந்து தமிழர்கள் தான் பழமையானவங்க அப்படின்னு சாதாரணமா சொல்ல கிடையாது. மிகச்சிறந்த ஆய்வு கூடங்களுக்கு இங்க வந்து அமெரிக்காவா இருக்கட்டும், பெங்களூரா இருக்கட்டும், பூனேவா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆய்வு கூடங்களுக்கு அனுப்பி தமிழ் மொழி தான் சிறந்த மொழி, தமிழர்கள் தான் பழமையானவர்கள் அப்படின்னு நாம அங்கிருந்து சர்டிபிகேட் வாங்கியிருக்கோம். அதை வந்து நம்ம ஒன்றிய அரசு கிட்ட காமிச்சா அவங்க இன்னும் கொஞ்சம் எவிடன்ஸ் இருந்தா எடுத்துட்டு வாங்க, இன்னும் கொஞ்சம் நீங்க வந்து தேவை உங்களுடைய தமிழ் மொழி பழமையானது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் நிறைய தேவை அப்படின்னு கேக்குறாங்க. சோ ஒருத்தவங்க வந்து தெரியாத ஒருத்தவங்க கிட்ட நம்ம ஒரு விஷயத்த போய் சொல்லி புரிய வைக்கலாங்க. ஆனா தெரிஞ்சுக்கிட்டே ஒருத்தவங்கள நிராகரிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம புரிய வைக்கிறத விட்டுறணும். புரிய வைக்கிறத விட்டுட்டு போராடிதான் பெறணும் அப்படின்னா அதுக்கு போராடுறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னு நேற்று பதினெட்டாம் தேதி மதுரையில நடந்த இந்த போராட்டத்தை எல்லாருமே எவ்வளவோ இளைஞர்கள் கலந்து கொண்டு தமிழர்களினுடைய பெருமையை அந்த இடத்துல பறைசாற்றி இருக்கிறார்கள். நம்மளுடைய தமிழனுடைய பெருமை தமிழர்களான நமக்கு தெரியுங்க. ஒன்றிய அரசு கிட்ட அதை கேட்டுதான் நாம பெறணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில கிடையாது. நாம அனுப்பணும், ஆனா அதை அவங்க மறுத்து இருக்கிறார்கள். சோ இது இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய முன் முன்னால இருந்த அதிமுக ஆட்சி இருக்கு பாத்தீங்களா, அது என்ன பண்ணாங்கன்னா இன்னைக்கு அவர்களுடைய ஆட்சியையும் கொள்கையையும் பாஜகவுக்கு அடமானம் வைத்து விட்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களையும் அடமானம் வைக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. மக்களான நாம தான் தமிழரினுடைய பெருமையை உணர்ந்துக்கணும். தமிழன் என்றொரு இனம் உண்டு, அங்கே அவனுக்குன்னு தனியே ஒரு குணம் உண்டு அப்படிங்கிறத நிரூபிக்கணும். நீங்க ஒரு விஷயத்தை எடுத்து பாருங்களேன். இன்னைக்கு இந்த பாஜக இருக்கு பாத்தீங்களா, அது நம்ம தமிழகத்துக்கு இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிற பேர்ல கொண்டு வந்து ஹிந்தியை திணிக்க பார்த்தார்கள். நிறைய விஷயத்துல நமக்கு தரக்கூடிய நிதிகளை அவங்களே அப்படியே ஆஹ் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டாங்க, நமக்கு வந்து கொடுக்கல. ஸோ இப்படி எல்லா விதத்திலையும் நம் தமிழர்களுக்கான கிடைக்கக்கூடிய சலுகைகளை அவங்க மறுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இருக்கும்போது தமிழர் தமிழ் மக்களான நாம தான் ரொம்ப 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 ஜாக்கிரதையா நம்முடைய தமிழரினுடைய மானத்தையும் நம்முடைய பெருமையையும் நாம் தான் காத்து கொள்ள வேண்டும். என்னைக்குமேங்க, இன்னைக்கு மட்டும் கிடையாது, அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழரினுடைய பெருமையை பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய, தமிழரினுடைய பெருமையை உலகறிய செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே கழகம் அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த இடத்துல நான் எடுத்து சொல்றேன். மக்களாகிய நாம் தான் இதை தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீதி வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.